வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் சிறுகதை அமுதச்சுடர் சேனலின் சார்பான பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நாளுக்கு நாள் அதிக ஆதரவு தந்து வருகின்ற ரசிக பெருமக்களுக்கு வாழ்த்துக்களும் வணக்கங்களும். என் கதைக்கு ஊடகமாய் நின்று வெளிவருவதற்கு துணை புரிகின்ற யூடியூப் நிறுவனத்தார்க்கும் ஊக்கம் ஊட்டுகின்ற நண்பர்களுக்கும் என்றும் நன்றியுடையவன் ஆவேன். என் கதைகளில் வருகின்ற நிகழ்வுகள், படவிளக்கங்கள் யாவும் கற்பனை மயமே. நல்லதொரு கருத்தினை உலகிற்கு உணர்த்த யான் கையாளுகின்ற கற்பனை உத்தி என்று கூட சொல்லலாம். வாருங்கள், இன்றைய சிறுகதையாம் மின்னுவதெல்லாம் என்னும் சிந்தனைக்குரிய சிறுகதையை கேட்போம். முத்து மாணிக்கம் தனது சொந்த ஊரில் திடீரென ஒரு நகைக்கடை வைத்து பிழைப்பு நடத்தி வந்தான். வாய்ப்பு ஏற்பட்டதால் இந்த கடையோ பெண் கட்டிய வழியில் அவர்களது முன்னோர்கள் வழியில் ஆரம்பிக்க பெற்று மிகவும் பிரபல்யமாய் முன்பு திகழ்ந்த கடையாகும். சரியாக இடையில் நடத்துவோர் எவரும் இல்லாமையால் கடை வெகு நாட்களாக பூட்டியே வைக்கப்பட்டிருந்தது. அக்கடையின் பழைய உரிமையாளர் வீட்டில் தற்போது முத்துமாணிக்கம் பவழக்கொடி என்பவளை மணம் புரிந்து வாழ்ந்து வந்தமையால் ஓரளவு அவளது அனுபவத்துடன் பவழக்கொடியின் தூண்டுதலின் பேரில் பாரம்பரியமிக்க அவர்களது கடையை எடுத்து நடத்தி வந்தனர். முத்துமாணிக்கம் பெயருக்கு ஏற்ப எல்லாரிடமும் யதார்த்தமாக பழகுவதிலும் நம்பிக்கை கொள்வதிலும் முத்துமாணிக்கமாகவே திகழ்ந்தான். ஆனால் புகழ்ச்சிக்கும் பேச்சுக்கும் மயங்கிவிடுவான் என்பதே உண்மை. நம்பிக்கை நாணயத்தின் அடிப்படையில் அவனுடைய கடை பவழக்கொடியின் திறமை கூர்மை புத்தியினால் மேலோங்கிற்று என்பதுதான் உண்மை. வளர்ந்தும் வருகிறது. தாய் தந்தையர் உபதேச வழி வளர்ந்த பவழக்கொடிக்கு உள்ள அறிவு நுட்ப கூர்மை முத்துமாணிக்கத்திற்கு அவ்வளவாக கிடையாது என்பதும் உண்மை. நகை மற்றும் கற்கள் தரம் சோதிப்பதில் வல்லவள் பவழக்கொடி. போக போக பவழக்கொடியை மிஞ்சிவிடும் அளவிற்கு மனதில் ஒரு வகையான பொறாமையோடு கூடிய எண்ணம் கொண்டும் வளர்ந்தான்.
முத்துமாணிக்கம். மிகவும் நிதானமாக பொருள் ஈட்டுவதில், லாபம் ஈட்டுவதில் மேலும் முழு கவனம் செலுத்தினான். தரம் மதிப்பிடும் பழைய ஆட்கள் தற்போது அவர்கள் கடையில் இல்லை என்பதும் உண்மை. காரணம், யாவும் பவழக்கொடிக்கே அத்துப்படி என்பதால் அப்பணி அமைந்து மேலும் சிறந்திருந்தது. பவழக்கொடி உதவியால் ஒன்றுபட்டு அந்த நகைக்கடையை பரம்பரையினரை விட நல்ல முறையில் உயர்த்தி காட்டினர் என்றே சொல்ல வேண்டும். வியாபாரம் பெருகினாலும் தங்களது கவனம் குறையாமல் உழைத்ததால் பவழக்கொடி வழியே கடை சிறப்பு பெற்றது. ஓர் முறை மகப்பேற்றுக்காக கடையில் அமர முடியாத சூழல் பவழக்கொடிக்கு ஏற்பட்டு விட்டது. அப்பொழுது தயவு காட்டி நான் பார்த்து கொள்கின்றேன் கண்ணே, கவலைப்படாதே என்று பவழக்கொடிக்கு ஆறுதல் கூறினான் முத்துமாணிக்கம். அவன் மீது உள்ள நம்பிக்கையால் ஒப்பு கொண்டாள் பவழக்கொடி. அவ்வாறு அவள் சென்றாலும் நகை கற்கள் நீரோட்டம் மதிப்பிடும் சரியான ஆளையும் தேர்ந்தெடுத்து அடுத்த வாரம் அந்த நகைக்கற்கள் நீரோட்டம் கணிப்பவர் வந்துவிடுவார், கவலைப்படாதீர்கள், அவர்கள் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும் என்றும் ஆறுதல் கூறினாள் பவழக்கொடி. அவர் வரும் வரையில் தேவையில்லாமல் நம் கடைக்கு எந்த புதிய பொருட்களை வாங்கவோ விற்கவோ வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியும் இருந்தாள். அவள் அவ்வாறு சொல்லிப்போன மறுநாளே முத்துமாணிக்கம் தனது அவசர புத்தியால், யதார்த்த போக்கால் சாதித்து விட்டோம் என்ற துடிப்பில் அசட்டு துணிச்சலால் சில விலை உயர்ந்த வைரக்கற்கள், நவரத்தின கற்களை மிகவும் குறைந்த ரேட்டில் ஒருவரிடம் வாங்கி தற்பெருமை கொண்டான், மகிழ்ச்சி அடைந்தான். வந்தவரும் சரியான விலைக்கு விற்றுவிட்டோம், பணம் கிடைத்து விட்டது என்று அவர்கள் தப்பி ஓடிவிட்டனர். இந்த வைரக்கற்களால் நமக்கு மிகவும் லாபம் கிடைக்கும், அது மட்டுமல்ல நவரத்தினங்களும் நமக்கு லாபத்தை அதிகம் ஈட்டித்தரும் என்ற படாடோபம் கொண்டான் முத்துமாணிக்கம். நவரத்தின கற்கள் ஆயிற்றே என்று பவழக்கொடியிடம் தன் வியாபார உத்தியை பெருமையாக எடுத்து கூறி நவரத்தின கற்களையும் வைரக்கற்களையும் காட்டினான். இரவில் பவழக்கொடியிடம், ஆனால் மகப்பேற்றால் பவழக்கொடி சிறிது மயக்க நிலையில் இருந்தமையால் அவளால் சரியாக எதையும் கூர்ந்து நோக்கி மதிப்பிட முடியவில்லை. முத்துமாணிக்கம் உத்தியை பெருமையாக எண்ணினான். அவளும் அவனை பாராட்டினாள். ஆனால் மறுநாள் பொழுது மட்டுமே விடிந்தது. இவர்கள் மனங்கள் விடியவில்லை. காரணம் என்ன? கற்களை சோதிப்பவர் புதியவர் வந்துவிடவே முத்துமாணிக்கம் வாங்கியவை யாவும் போலியானவை, வைரக்கற்களும் சரி நவரத்தினங்களும் சரி என்பது தெரிய வந்ததால் பதறிப்போயினர் இருவரும். அதிக பணம் கொடுத்து வாங்கியதையும் ஏமாந்து விட்டதையும் எண்ணி தலைகுனிந்தான் முத்துமாணிக்கம். முதல் முறையாக பவழக்கொடியிடம் முத்தும் வாங்கினான். அப்போது கற்களை சோதித்து மதிப்பிடுவோர் எவ்வாறு அவைகளை சோதித்து பார்க்க வேண்டும் என்றும் பயிற்சி காட்டினார். இந்த பயிற்சி அனுபவம் கடை நடத்துவோர்க்கு மட்டுமல்லாது நகை வாங்குவோர் விற்போரிடத்தும் கண்டிப்பாக வேண்டும். அவர் எப்படி இதனை சோதித்து பார்த்திட நமக்கு பயிற்சி அளித்தார் என்பதை வாசகர்களாகிய கதை கேட்போரும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். வாருங்கள், அந்த பயிற்சி ஓட்டத்தை காண்போம். அவர் கூறினார், முத்து என்றால், உண்மையான முத்து என்றால் நுரையற்ற பாலில் போட்டால் மிதக்குமாம். முத்து என்பது நுரையற்ற பாலில் போட்டால் மிதக்குமாம். அடுத்து, உண்மையான மரகதம் என்பது கையில் நாம் வைத்து கொண்டு குதிரை அருகில் சென்றால் குதிரை தும்முமாம். எப்படி? உண்மையான மரகதம் என்றால் கையில் நாம் அதை வைத்துக்கொண்டு குதிரை அருகில் சென்றால் குதிரை தும்முமாம். சரி, அடுத்ததை காண்போம். உண்மையான பச்சைக்கல் என்றால் குத்துவிளக்கு ஒளியின் முன்பு சிவப்பு நிறமாக தோன்றுமாம். எப்படி? உண்மையான பச்சைக்கல் என்பது குத்துவிளக்கு ஒளியின் முன்பு சிவப்பு நிறமாக தோன்றுமாம். அடுத்து பார்ப்போம். உண்மையான வைரம் என்பது சுத்தமான வைரத்தை ஊசியால் குத்தினால் உடையாதாம். என்ன? சுத்தமான வைரம் என்பது அந்த வைரத்தை ஊசியால் குத்தினால் உடையாதாம். அடுத்து பார்ப்போம். சுத்தமான பவழம் என்பது உண்மையான பவழ மையத்தில் ஊசியால் குத்தினால் மட்டுமே இறங்குமாம். நன்கு கவனியுங்கள். உண்மையான பவழம் என்பது அந்த பவழ மையத்தில் ஊசியால் குத்தினால் மட்டுமே இறங்குமாம்.
அடுத்து உண்மையான கோமேதகம் என்பது பசுவின் நெய்யில் போட்டால் குங்குமப்பூ வாசனை வருமாம். எப்படி? உண்மையான கோமேதகம் என்பது பசுவின் நெய்யில் போட்டால் குங்குமப்பூ வாசனை வருமாம். அடுத்து பார்ப்போம். ஏழாவது, புஷ்பராகம் என்பது சந்தனம் அரைக்கும் கல்லில் வைத்தால் தாமரைப்பூ வாசனை வருமாம். எப்படி? உண்மையான புஷ்பராகம் என்பது சந்தனம் அரைக்கும் கல்லில் வைத்தால் தாமரைப்பூ வாசனை வருமாம். அடுத்து எட்டாவது பார்ப்போம். வைடூரிய கல் உண்மையானது என்பது பச்சிலை சாற்றில் போட்டால் வெள்ளை நிறமாக மாறுமாம். உண்மையான வைடூரியம் என்பது பச்சிலை சாற்றில் போட்டால் வெள்ளை நிறமாக மாறுமாம். அடுத்தது ஒன்பதாவது, நீலக்கல் என்பது பச்சிலை சாற்றில் போட்டால் ஒருவித ஒலி வருமாம். பார்த்தீர்களா? நீலக்கல் ஒன்பதாவது என்பது பச்சிலை சாற்றில் போட்டால் ஒருவித ஒலி சவுண்ட் வரும் என்று பழைய அகத்தியர் பாடல்கள் இருந்து தொடுக்கப்பெற்ற இந்த விவரங்களையெல்லாம் புதிதாக வந்த அந்த கணிப்பவர் சோதிப்பவர் எடுத்து காட்டினார். இந்த உண்மை நாம் யாவரும் இக்கதை வழி அறிய வேண்டும் என்பதே நாம் காண இருக்கின்ற உண்மை. சோதித்து பார்த்து வாங்கினால் சாதித்து வாழலாமே. வியாபாரத்தில் புன்னகையே பொன்னகை. போலிகளைக் கண்டு மயங்க வேண்டாம். உண்மைக்கு உயர்வு கொடுங்கள். வாழ்க வளமுடன்.